சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். தொடர்ந்து நாம் தசமகா வித்யா பற்றி பார்த்துட்ருக்கோம். அம்பாளின் பத்து முக்கிய காளி அவதாரங்கள் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போது நாம் பத்ரகாளி அம்மன் பற்றி பேச போகிறோம். முந்தைய பதிவில் மயான காளி பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டது போல் இந்த பதிவில் பத்ரகாளி அம்மனை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அம்மனை வந்து எப்படி வழிபடணும், யார் யார் வழிபடலாம், இந்த அம்மனை வழிபடும் பொழுது இவங்க கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அனுகிரகம், அருள் இதெல்லாம் எப்படி நாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த பத்திரகாளி அப்படிங்கிறவங்க ஏன் இந்த பெயர் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இவங்க பத்து கரங்களை கொண்டவங்க. பத்திரகாளி அப்படின்னா பத்து கரங்களை கொண்டவங்க அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அதே போல் மயானக்காளி எப்படி மயானத்தில் வாசம் செஞ்சு மயானத்தில் தொடர்புகளோடு இருக்காங்களோ அந்த மாதிரி இந்த பத்திரகாளி அம்மன் மண்ணோடு தொடர்பு கொண்டவங்க. மண்ணுன்னா பூமி கூட தொடர்பு கொண்டவங்க. இவங்க ஊரில் வந்து இருப்பாங்க. அதாவது மயானத்தில் இருக்கிறவங்க மாதிரி இவங்க வந்து ஊருக்குள்ளார வந்து இருப்பாங்க. ஊருக்கு நடுவில், வீதிகளுக்கு நடுவில், ஊரில் நடுவில்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்குள்ளார இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஊரில் ஒரு கோயில் இருக்குது, காளியம்மா கோயிலுன்னு சொல்கிறோம்ல பொதுவாக. அந்த மாதிரி இந்த பத்ரகாளி அம்மன் வந்து மண் தொடர்பு கொண்டவங்க, ஊரில் வந்து ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடியவங்க. இந்த அம்பாள் வந்து குறிப்பாக யாருக்கு அனுகிரகம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு ரொம்ப அனுகிரகம் செய்கிறாங்க. இந்த பத்ரகாளி அம்மனை எந்த ஒரு பெண் தன்னோட வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் போக்கிக்கணும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணுறாங்களோ, அதாவது சாதாரண பிரார்த்தனையை விட தவத்தின் மூலம் பத்திரகாளியை நெருங்கிறது ரொம்ப வந்து மகிழ்வான ஒரு விஷயமாகவும் இருக்கும். அதே நேரம் அவங்க பிரார்த்தனை வந்து ஈஸியாக வந்து நிறைவேறும். பத்திரகாளி அம்மனை பெண்கள் உபாசனை செஞ்சால் அவங்களோட அத்தனை துன்பமும் தீரும். இது அம்மனே சொன்ன வாக்கு. பெண்களுக்கு பொதுவாக அதிக அளவில் துன்பம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மனதளவில் ரொம்ப மென்மையானவர்களாக இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட தாங்கிக்கிற ஆற்றல் வந்து பெண்களுக்கு இருக்காது. ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க இருக்கும் பொழுது அதிக அளவில் பாதிப்புகளுக்கு குடும்பம், பொருளாதாரம், நாடு இப்படி எல்லா வகையிலையுமே அதிக அளவில் இவங்க பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கும் பொழுது இந்த பத்ரகாளி அம்மனை இவங்க தியானத்தில் வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மனமானது மிகுந்த ஒரு பலமாகவும், அந்த மென்மையான மனமானது ரொம்பவும் ஒரு ஸ்ட்ராங் உமனாக வந்து இவங்க வந்து மாறிடுவாங்க. ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்து பயப்பட மாட்டாங்க, அழ மாட்டாங்க. அந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணணும், எப்படி அதெல்லாம் எதிர்கொள்ளணும், வாழ்க்கையோட எப்படி எதிர்கொண்டு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் ஃபேஸ் பண்ணி எப்படி சக்ஸஸ் பண்ணணுங்கிற ஒரு ஆற்றல், ஒரு அறிவுத்திறன், ஒரு புத்தி கூர்மை, ஒரு தெளிந்த மனம், இதெல்லாம் வந்து இந்த பத்ரகாளி அம்மன் கொடுப்பாங்க. இந்த பத்ரகாளி அம்மனை பெண்கள் உபாசனைக்கு எடுக்கணும் அப்படின்னா ஏதாவது தீட்சை எடுக்கணும், ஏதாவது ப்ரொசீஜர் இருக்குது, ஏதாவது ஆன்மீக ரீதியாக ஃபாலோ பண்ணணும், நான்வெஜ் வந்து படைக்கணும், அம்மா வந்தால் வெட்டி போட்டுருவாங்க, கொன்று போட்டுருவாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க வந்து ரொம்ப சாஃப்ட் கார்னர் கொண்டவங்க, ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவங்க, பெரியவங்க. இந்த அம்பாலை நீங்கள் ஒரு பெரிய தாய் ஸ்தானத்தில் இவங்களை நீங்கள் பார்க்கலாம். தியானத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கம்போ உங்கள் கண்ணுக்கு இந்த அம்மா எப்படி தெரிவாங்கன்னா, ஒரு பெரியவங்க வீட்டில் இருந்தால் எப்படி இருப்பாங்க, ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ளார இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தோற்றம், அந்த மாதிரி ஒரு வடிவத்தில் ரொம்ப அழகாக காட்சி கொடுப்பாங்க. கிட்ட நின்று சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் தியானத்தில் இவங்களோட கனெக்ட் ஆகும் பொழுது உங்களுக்கு எப்போவுமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீ இதை பண்ணு, இதை பண்ணாத, இங்கே போ, போகாத, இப்படியெல்லாம் வந்து இந்த அம்மா வழிபடக்கூடிய தன்னை நாடி வந்த பெண் பக்தர்களோட கனெக்ட் ஆகுவாங்க. இதை அனுபவபூர்வமாக ஒவ்வொருத்தருமே உணர முடியும். நீங்கள் ஒரு பால் பாயாசம், உங்களால் முடியலன்னா ஒரு பால் காய்ச்சி அந்த பாலில் பனவெல்லமும் தேனும் கலந்து வச்சா கூட இவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு நல்ல பிரசாதமாக இவங்க அதை ஏற்றுக்குவாங்க. சாதாரணமாக பால் காய்ச்சி அந்த பனங்கள் கண்டு பணம் பனவெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது போட்டு கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். பானகம் வந்து வைக்கலாம். சக்கரை பொங்கல் நேரம் இருந்தால் நீங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம். இந்த மாதிரி இந்த இனிப்பு பண்டங்கள் மேலே இந்த அம்மா வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. இவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்ச ஒரு உணவுகள். ஒன்றுமே கிடைக்கலன்னா நீங்கள் ஒரு பனை வெல்லத்தையாவது வாங்கி வைக்கலாம். உங்களுக்கு செய்ய நேரம் இல்லைன்னா ஒரு பனை வெல்லம், அச்சு வெல்லம் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் அம்மாவுக்கு நைவேத்தியமாக வச்சு வணங்கலாம். அந்த வெல்லத்தை நீங்கள் வேறு சமையல் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உதிர்த்து நிறைய எறும்புகளுக்கு நீங்கள் தீவனமாக கொடுக்கலாம். இது ரொம்ப வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒன்று. தியானம் பண்ணி தான் இந்த அம்மாவை நீங்கள் வணங்க முடியும். இவங்கள்ட்ட நீங்கள் புலம்பக்கூடாது. எனக்கு அதை பண்ணுங்கள், எனக்கு இது பண்ணுங்கள், எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம். அம்மா தாயேன்னு நீங்கள் அவங்கள வேண்டி தியானம் கண்ணை மூடி உட்காந்து, ப்ரொஃபஷ்னல் தியானமெல்லாம் வேண்டாம், சாதாரணமாக உட்காந்து கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணினாலே போதும், உங்களோட குறைகள் எல்லாம் தீர்த்து உங்களுக்கு ஒரு வழி காட்டுவாங்க. ஆனால் மோசடிகளோ ஒரு குற்றங்களோ எடுத்துக்கிட்டு இவங்கக்கிட்ட நீங்கள் போகக்கூடாது. ஆண் பெண் யாராக இருந்தாலுமே ஒரு மோசடி, ஒரு குற்றம், ஒரு குற்றத்துக்கு ஒரு துணை, இதெல்லாம் நீங்கள் தெய்வத்துக்கிட்ட எடுத்துகிட்டு போகக்கூடாது. சாதாரண பக்தை, சாதாரண பிரார்த்தனை, உள்ளன்போடு நீங்கள் வேண்டினால் இந்த பத்ரகாளி அம்மனுடைய அருள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். வேண்டிய ஒரு அத்தனை ஆற்றலையும் உங்களுக்கு தந்து உதவி செய்வாங்க. அனுபவத்தில் நீங்கள் இதை காணலாம். பத்ரகாளி அம்மனுக்கு நீங்கள் சைவ படையல் கொடுக்கலாமா அசைவ படையல் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த அம்மா சைவ படையலை மட்டும்தான் ஏற்றுப்பாங்க, அசைவ படையலை ஏற்றுக்க மாட்டாங்க. பொதுவாக நீங்கள் பத்ரகாளி அம்மன் கோவிலெல்லாம் பாருங்கள், சைவந்தான் வச்சுருப்பாங்க. எல்லா கோவில்லையுமே சைவந்தான் வச்சுருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வேணுமானா ஏதாவது ஒரு பலி வந்து கொடுப்பாங்க, ஒரு கோழி அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அது என்னென்னா, மயானத்தில் இருக்கிற அம்மாவை ஊருக்குள்ளர வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு சடங்கு பூஜை அது. மயானத்தில் இருக்கிற காளி வந்து ஊருக்குள்ளர வந்து அம்மா இந்த அம்மா வச்சுருக்கிற கண்ட்ரோலில் இருக்கிற நெகட்டிவிட்டியெல்லாம் அழிச்சிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சடங்கு வச்சு பண்ணுவாங்க. அதுக்கு தான் ஆண்டுக்கு ஒரு முறை பண்ணுவாங்க. பத்திரகாளி அம்மா வந்து வெறும் சைவ உணவு தான் எடுத்துப்பாங்க. பூமி தத்துவம் அப்படிங்கிறதுனால இந்த அம்மா வந்து சுற்றி இயற்கையான ஒரு செடிகள், பூக்கள், நந்தவனம் இந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல வந்து இந்த அம்மா இருக்கிறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. இந்த அம்மா கிட்ட வந்து இந்த பழி வாங்குகிற ஆற்றலோடு போய் பிரார்த்தனை செய்யக்கூடாது. என்ன ஒருத்தர் அப்படி பண்ணிட்டாங்க, அவங்கள நீ ஏதாவது கேளு பண்ணு, இப்படியெல்லாம் போய் பண்ணக்கூடாது. பொதுவாக வந்து காளியை வந்து ஒரு மாதிரி தாந்திரீகத்துக்கு மாந்திரீகத்துக்குன்னு பயன்படுத்துகிற ஒரு மாடல் வந்து தான் எல்லாருமே அப்படி தான் காளி அம்மாவை அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க மக்கள் மத்தியில். காளினாலே மாந்திரீக தெய்வம் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் தான் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அதுக்குன்னு இல்லைன்னு கிடையாது. ஒரு ஒரு இருக்குது, ஒரு கேரக்டர் இருக்காங்க மாந்திரீகத்துக்குன்னு அம்பாளனுடைய வடிவம் ஒன்று இருக்குது. நான் அதை பற்றி உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஆனால் அம்பாளனுடைய எல்லா வடிவமுமே அப்படியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மாந்திரீகம் அதுக்குன்னு தவறான்னு கேட்டிங்கன்னா தவறும் கிடையாது. சில நோய்களுக்கு சில மருந்துகள் கண்டிப்பாக வேணுங்கிற மாதிரி சில விஷயங்களுக்கு மாந்திரீகம் வேணும். தவறாக பயன்படுத்தும் பொழுது தான் அது குற்றங்களாக பார்க்கப்படுது. அதுக்காக வேண்டி நம்ம அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லக்கூடாது, வேண்டான்னு சொல்லக்கூடாது. அதை பற்றி தெளிவாக நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். சரி, இந்த பத்ரகாளி அம்மனிடம் விசேஷமான ஒரு குணம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண் குழந்தைகள், பெண்கள், வயதானவங்க இவங்க எல்லாருக்குமே தகுந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவங்க. அதுக்காக ஆண்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. எந்த ஒரு ஆண் நல்ல ஒழுக்க சீலனாக, நல்ல ஒரு குடும்ப தலைவனாக, நல்ல ஒரு பெயரோட நல்ல பழக்க வழக்கங்களோட இருக்கானோ அந்த ஆணுக்கு குடும்ப சுமையோ பொருளாதார சுமையோ கொடுக்கவே மாட்டாங்க.
அந்த ஒரு ஆண் வந்து தாயேன்னு போய் இந்த அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணி என் குடும்பத்தை நான் காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேண்டிய அனுகிரகத்தையும் ஆற்றலையும் கொடுங்க, நான் செய்கிற தொழில் வெற்றி அடையிறதுக்கு அருள் செய்யுங்கம்மான்னு வேண்டினால் போதும், கண்டிப்பாக அம்மா அதுக்கான வழியை வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலே காட்டுவாங்க. நீங்கள் காலையில் போய் கேட்டு வேண்டிட்டீங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கேட்டது கிடைக்கும். அவ்வளவு ஸ்பீடாக வேலை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் நல்லவங்களாக இருக்கணும், நல்ல கேரக்டர் வந்து இருக்கணும். தவறானவங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லாதவங்க போய் கேட்டால் போகவே முடியாது ஃபஸ்ட்டு. அப்புறம் எங்கே போய் கேட்குறது? கோயில் உள்ளவே போக முடியாது. ஸோ இந்த அம்பாலை வணங்கி எல்லா விதமான சௌக்கியமும் நீங்கள் அடையணும்னு பிரார்த்திக்கிறேன். சிவாய நம, சித்தாய நம. அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன்.